இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் கேரட் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இந்த அல்வாக்கு நம்ம கோதுமை அல்வா மாதிரி பதம்லாம் பார்க்க வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அதே சமயம் நெய்யும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்தாலே போதும். இதோட செய்முறை பார்க்கலாம். இப்போ இந்த கேரட் அல்வா செய்யறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 கிலோ கேரட்டை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இந்த நெய்யோடு சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த கேரட்டை நெய்யோடு சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட்டை வதக்காமல் வேக வச்சிங்கன்னா அந்த பச்சை வாசனை அப்படியே தெரியும். அதனால் நெய்யில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு இந்த கேரட் வந்து குக்கரில் ரொம்ப நிறையா இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் வரும். அதனால் நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கடாயில் வந்து இந்த அல்வா செய்கிறதா இருந்தால் இந்த கேரட் வேக வைக்கிறதுக்கே நமக்கு ஒரு 10-15 நிமிஷம் தேவைப்படும். இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது கேரட் வேக குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் தான் தேவைப்படும். அதனால் ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் செய்து முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேரட் நல்லா வதங்கி நல்ல வாசனை வருது. நெய்யில் நம்ம வதக்கிறனால அது வதங்கும் போது நல்ல வாசனை வரும். அதை வச்சு வந்து நம்ம கேரட் நல்லா வதங்கிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இது கூட வந்து பால் சேர்க்கணும். 1 கிலோ கேரட்டுக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்காக இருக்க பால் எடுத்திருக்கேன். இந்த பாலில் பாதி அளவுக்கு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட 1/4 லிட்டர் அளவுக்கு. மீதி இருக்க இந்த பாலை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இந்த கேரட் வெந்ததுக்கப்புறம் திரும்ப இதோடு சேர்க்கணும். இப்போ 1/4 லிட்டர் பால் சேர்த்த பிறகு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடலாம். இந்த பால் சேர்த்ததும் பாருங்கள் கேரட்லேருந்தும் தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. இதுவே பார்த்திங்கன்னா நல்லா கேரட் மூழ்கிற அளவுக்கு இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம எல்லா பாலையும் இப்பயே சேர்த்தணும்னா விசில் வரும்போது அந்த பால் எல்லாமே வெளியில் தெரிச்சிடும். அதனால தான் பாதி அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு வெயிட் போட்டேன். இதை வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கேரட் வந்து இந்த மாதிரி துருவி தான் சேர்க்கணும்னு இல்லைங்க. குக்கரில் வேக வைக்கும்போது நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா வெந்த பிறகு அதை மசிச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செய்தாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாமே அடங்கிடுச்சு. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த கேரட் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஆனால் நம்ம சேர்த்த அந்த பால் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இந்த பால் வந்து நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம இதை வேக வச்சு எடுக்கணும். இப்போ இதை நமக்கு செய்து முடிக்க பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தேவைப்படும். இந்த ஸ்டேஜிலே நம்ம ஏற்கனவே ஒரு 1/4 லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாலையும் இதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கிற பாலாக எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்க பால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அடுத்து 1/2 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த பால் நல்லா வற்றி வர்றது வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் நான் கண்டென்ஸ் மில்க்கும் சேர்க்க போகிறேன். அதனால தான் சர்க்கரை வந்து 1/2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் கண்டென்ஸ் மில்க் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. 1.25 கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த ரேஷியோவில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி இடையில ஒரு 2-3 தடவை நல்லா கலந்து கலந்து விட்டு அந்த பால் நல்லா வற்றி வர்றது வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம சேர்த்த அந்த பாலில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வற்றி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பாலும் நல்லா வற்றி வரணும். இதை செய்து முடிக்கிற வரைக்கும் கண்டினியூவாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இடையில வந்து ஒரு 2-3 டைம் நல்லா கலந்து விட்டாலே போதும். இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான் பால் இருக்குது, ஒரு கால்வாசி தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க்கை இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதே ரெசிபியை ஸ்வீட்லெஸ் கோவா யூஸ் பண்ணியும் செய்யலாம். அந்த ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த கேரட் அல்வா பொறுத்த வரைக்கும் பால் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. 1 கிலோ கேரட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக 1 லிட்டர் பால் யூஸ் பண்ணுங்க. இதுவே பால் கம்மியாக சேர்க்குறதா இருந்தால் ஒன்று கண்டென்ஸ் மில்க் சேர்க்கணும், இல்லைனா ஸ்வீட்லெஸ் கோவா சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த கேரட் அல்வாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த பால் எல்லாமே நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த பால் எல்லாமே நல்லா வற்றிடுச்சு. கொஞ்சம் கூட அந்த பால் இல்லை. மேலே வந்து லேசாக வந்து நெய் தெளிஞ்சு நிற்கிது. இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு நல்லா குழைவாக இருக்குது. இது ஆறின பிறகும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வாசனைக்காக 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/4 கப் அளவுக்கு முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இதில் முந்திரி தான் சேர்க்கணும்னு இல்லைங்க. அதுக்கு பதிலாக பாதாம், பிஸ்தா இல்லை வெள்ளரி விதை இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குதோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நட்ஸ் வந்து உங்கள் ஆப்ஷன் தாங்க. ட்ரை நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு நட்ஸ் நிறையா சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நட்ஸ் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வந்து அடிஷ்னல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கடைசியாக இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளவுதான், நெய்யும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சிங்க. நான் சொல்லியிருக்க இதே மெத்தடில் டிப்ஸும் மெஷர்மெண்ட்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்திங்கன்னா நீங்களும் ஒரு பக்காவான கேரட் அல்வா செய்யலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கேரட் அல்வாவை சுட சுட வேணாலும் சாப்பிட்லாம், இல்லை ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.